அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து புகழ் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தினத்துக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாமாக. இன்றைய தினம் ஜூலை மாதங்க இரண்டாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள்ங்க இன்றைய தினம். மேலும் வளர்பிறையான இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்திருக்குங்க. விநாயகர் வழிபாடு நமக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக அமையும். எனவே விநாயகரை வழிபடுங்கள். இன்றைய தினத்துக்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் இருக்குங்க. மேலும் பாக்யாதிபதி பாகியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு வலுவான சிறப்பான சூழ்நிலையை நமக்கு அமைச்சு தருதுங்க. மேலும் பாக்யாதிபதி புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறது இன்னும் நமது ராசிக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் ஒரு பாக்கியமான நாள்னு கூட சொல்லலாங்க. ஏழாம் இடத்துல ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கு. ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான இன்றைய தினத்துல உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேருங்க. உங்களுடைய பழைய பாக்கிகள் ஏதாவது பெண்டிங்ல இருந்தா அது உங்களுடைய சம்பள பாக்கிகளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கடன் கொடுத்தவர்களிடம் திருப்பி வாங்குவதாக இருக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்றைய தினம் வந்து சேரக்கூடிய ஒரு யோகமான அமைப்புகள் இன்னைக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களது தொழில் முன்னேற்றம் வருதுங்க. முன்னேற்றத்துக்காக நீங்க உங்களோட தொழில் முன்னேற்றத்துக்காக இன்னைக்கு கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது நல்ல நன்மைகளை இன்றைய தினம் தருங்க. வீடு மாற்றங்கள் குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அப்படி வீடு மாத்துனீங்க அப்படின்னா அதனாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் போன்ற இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். உங்களுடைய கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்யாண வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்க தாராளமாக வெளியூர் போறதுனா கூட போகலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான நல்ல வாய்ப்புகள் வருங்க. அது வெளிநாடு வாய்ப்பாக கூட இருக்கலாம். நல்ல அதிர்ஷ்டகரமான அந்த வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்தினால் மிகச்சிறப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் அடைய முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு எனர்ஜி வந்து கொஞ்சம் குறைவா இருப்பதாக நீங்க உணர வாய்ப்புகள் இருக்கு. கூடுதல் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு நீங்க எல்லா வேலைகளையும் செஞ்சு இன்னைக்கு முடிக்கணும்னு நினைச்சு கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாள் நல்ல நாளா இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸ் முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் அப்பாயின்மெண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போறது நல்லதுங்க. நீண்ட கால அடிப்படையில நீங்க இன்னைக்கு முதலீடு செய்யலாங்க. அதுக்கான நல்ல உகந்த நேரம் இப்பொழுது அமைந்திருக்குது. எனவே முதலீடுகளில் நீண்ட காலம் கழித்து உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் முதலீடுகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி பெருகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் திருமணங்கள் உறுதியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அனுசரித்து நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது இதயம் முழுவதும் ரொமான்ஸ் உணர்வு ஆக்கிரமித்திருக்கும் ஒரு அருமையான சூழ்நிலை உங்களது காதல் வாழ்க்கை இருக்கும். ஓய்வு நேரத்தில் புதிய வேலைகளை நீங்கள் செய்ய நினைக்கலாம். ஆனால் சில ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு வேற வேலைகள் இடையூறாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மன நிம்மதியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுடைய அத்தியாவசிய வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் தவறு விடாமல் பார்த்துக்கிறது தான் முக்கியம். மற்றபடி நீங்க இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே உங்களுடைய முக்கியமான வேலைகளை செஞ்சு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நீங்க பிளான் பண்ண மாதிரி உங்களது வாழ்க்கை இன்னைக்கு நடக்குங்க. இன்றைய தினம் உங்க சொர்க்கம் வந்து பூமியில தான் இருக்கு அப்படிங்கிற உண்மை வந்து உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அன்புக்கு பாத்திரமானவர்களை இன்றைய தினம் கவனித்துக் கொள்ள உகந்த நாளுங்க. எனவே அதை இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அவரோட பாத்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஃபேமிலிக்காக நீங்க உங்களது உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களது உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கன கவனமா விழிப்புணர்வா இருங்க. குடும்பத்தை கவனிச்சுக்கிறது மூலமா உங்களது ஆரோக்கியம் கெடுக்க நீங்க அனுமதிக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன், ஒன்னா நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. நண்பர்களே, நம்ம துலாம் ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினம் உங்களது பண வரவுல இருக்கக்கூடிய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவைக்கு என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் வந்து உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கையை அமைச்சு தருங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு தீர்ந்து மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை கூட நண்பனாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நீங்கள் உருவாக்க முடியும். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல ஒரு விதமான டல்னஸ் இருந்தாலும் நீங்கள் மனக்கலக்கம் அடையக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமெல்லாம் போகாதுங்க. எனவே இன்றைய தினம் வியாபாரத்திலும் ஒரு வித நன்மை தான் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. பலதரப்பட்ட மக்களோட பழகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். எனவே பலதரப்பட்ட மக்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு யோகம், அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக விவேகமாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அது எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, have a wonderful day.